Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் புரட்டாசி மாத ஸ்பெஷலில் Kalan Biryani தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த Biryani சிக்கன் பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காளான் பிரியாணியை நீங்கள் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது டேஸ்டான காளான் பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Biryani பண்ண ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப், அதாவது 250 கிராம் பாஸ்மதி அரிசியை எடுத்துகிட்டு 2 இல்லை 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. மாதிரி ஊற வச்சு Biryani பண்ணோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு தேவையான மசாலா ஒரு மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 5லேருந்து 6 வெள்ளைப்பூண்டு இதழ், 2 பச்சை மிளகாய், 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிடணும். அரைச்ச பிறகு 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலாவை தனியாக வச்சுட்டு இப்போது குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி ஹீட் பண்ணணும். கொஞ்சம் ஹீட் ஆனதும் 2 Biryani இலை, 2 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடுங்க. கொஞ்சம் லைட்டாக பொரிய ஆரம்பித்ததும் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்படி வதக்கி வச்சோம்னா Biryani டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு வதங்கினதும் 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இந்த அளவு உப்பு சரியாக வரும், பத்தலைன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கிடலாம். உப்பு ஃபஸ்ட்டே போட்டு வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கணும்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ கோல்டன் கலரில் வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். தக்காளி பழம் நல்லா மசியணும். நம்ம சேர்த்துருக்கிற இஞ்சி பூண்டுலேருந்து பச்சை வாடை போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வச்சோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். தக்காளி ஓரளவு மசிஞ்சதும் கையளவுக்கு புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போது 200 கிராம் காளானை கழுவிட்டு அதை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி, இல்லை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி அந்த காளானையும் ஆட் பண்ணிக்கோங்க. காளானை ஒரு 10 நிமிடம் அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டு வச்சோம்னா Biryani டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காளான் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணுங்கிறதுக்காக ஒரு 5 நிமிடம் மட்டும் மூடி வச்சு வேக வைங்க. அடுத்து ஒரு அரை பழம் மட்டும் எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் புழிஞ்சுக்கோங்க. அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றினா போதும். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் பட்டு வரும். நல்லா எண்ணெய் பட்டு வர்ற அளவுக்கு வதக்கணும். அந்த மாதிரி வதக்கி வச்சோம்னா Biryani டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது 1 கப் பாஸ்மதி அரிசினா 1.5 கப் ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும் தண்ணி. ஏன்னா பாஸ்மதி அரிசி சீக்கிரமே வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. உப்பு உரப்பு எதுவும் பத்தலைன்னா அந்த சமயம் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சோம்னா தண்ணி சீக்கிரமே கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி சேர்த்த பிறகு ஒரு ஒரு நிமிஷம் கிண்டி விடணும். பாஸ்மதி அரிசி சேர்த்த பிறகு ரொம்ப கிண்டி விடக்கூடாது. அப்படி கிண்டி விட்டோம்னா அரிசி உடையிற சான்ஸ் இருக்குது. அரிசி சேர்த்ததும் ஒரு நிமிடம் மட்டும் மூடி வச்சு வேக வைங்க. அப்படின்னா டக்குன்னு அரிசி கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பதத்தில் வரும்போது குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வைங்க. வெயிட் போட்ட பிறகு ஒரே ஒரு விசில் வந்ததும் ஒரு 5 நிமிடம் இல்லை 4 நிமிடம் கூட போதும். அந்த அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தானாக விசில் ஃபுல்லாக அடங்கணும். அது வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா இப்போது டேஸ்டான Kalan Biryani ரெடி ஆகிருக்கும். குக்கரில் வச்சோம்னாலும் இந்த Biryani நல்லா பொழு பொழுன்னு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Biryani வெந்த பிறகு கரண்டி வச்சு ரொம்ப கிண்டி விட வேணாம். அப்படி கிண்டி விட்டோம்னா அரிசி உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லாங்காக இருக்கிற மாதிரி அரிசியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பாஸ்மதி அரிசியில் Biryani வச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் அந்த பிரியாணியோட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணியை செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
1, 2, 3, 4.